இந்த தமிழ்நாடு பாண்டிச்சேரி அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டத்தில் உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லுங்க. என்னென்ன பிரச்சனைகள் நம்ம சமூகம் பாதிப்படைஞ்சிருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நான் சொன்னேன், வட மாவட்டங்களிலே பறையர் சமூகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றது திருமாவளவன் என்ற ஒருத்தருடைய தியாகம் தான் காரணம். தென் மாவட்டங்களிலே டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய தியாகம் தான் அவர்கள் சமூகத்தை முன்னேற்ற பாதை கொண்டு சேர்க்கிறது. தேவர் சமுதாயத்துக்கு என்று திருமாறன் ஜி இருந்தார், அந்த சமூகத்தை முன்னேற்ற பாதை கொண்டு செல்வதற்கு. வன்னியர் சமூகம் இன்று உயர்ந்து நின்று 10.5 இடஒதுக்கீடு வாங்கியது என்றால், இந்த அரசாங்க வேலையில் அவர்கள் சமூக மக்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் டாக்டர் ராமதாஸ். அது யாராலையும் மறக்க முடியாது. ஆனால் இந்த நிலைமை இந்த விஸ்வகர்மா சமுதாய முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தலைவரை நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? நம் சமூகத்திற்கு இந்த தலைவர் உண்ணாவிரதம் இருந்து இந்த சமூகத்திற்காக பாடுபட்டார், இந்த சமூக தலைவர் நமக்கோசரம் போராடினார், நம் சமூகத்துக்காக சமூகத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள், இல்ல ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜெயில போய் இருந்தாங்க. இந்த சமூகத்திற்காக வேண்டி ஒரு தலைவர் ஜெயிலுக்கு போனார் யாரையும் சொல்ல முடியுதா? கிட்டத்தட்ட இந்த 50 ஆண்டுகளாக பல்வேறு தற்கொலைகள் இந்த சமூகத்தில் நடந்திருக்குது. தங்க நகை தொழிலாளர்கள் பலர் தற்கொலை செய்திருக்காங்க. பலர் தச்சு வேலைக்காரர்கள் எல்லாம் பல்வேறு குழப்பங்கள் ஆயிருக்காங்க. ஆனால் இந்த சமூகம் எந்த விதத்திலையும் தன்னை பற்றி சிந்திக்காத சமூகமாயிருச்சு. தலைவனும் இல்லை, சமூக மக்களை ஒருங்கிணைக்க முடியல. எம்.கே. தியாகராஜ அவர்கள் மணிமண்டபம் அமைப்பதற்காக நாங்கெல்லாம் போய் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து கேட்கிற போது ஒரு அமைச்சர் சொல்றாரு, இவர்களெல்லாம் நெல்லிக்காய் மூட்டை அவுத்து போட்டா ஒவ்வொருத்தரும் ஒரு திசையில் இருப்பாங்க, இவங்களை எப்படி ஒருங்கிணைப்பீங்கன்னு சொன்னார். நான் சொன்ன நெல்லிக்காய் மூட்டைன்னு சொல்றீங்க, அதை கோர்க்கிற ஊசி நூலா இருந்து பாபுஜி சாமிகள் நிச்சயமாக ஒருங்கிணைச்சு காமிப்பேன் அப்படின்னு. காலம் 10 ஆண்டுகளாகலாம், 15 ஆண்டுகளாகலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பினுடைய லட்சியம் ஒரு நாள் வெற்றி பெறும். சட்டமன்றத்திலே ஒருத்தர் நம்ம சமூகம் பேசுவார்.
1949 தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் 1965 தான் ஆட்சிக்கு வந்துச்சு. 1972 தொடங்கப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 1977 தான் ஆட்சியை பிடிக்க முடியுது. நம்ம மட்டும் தொடங்கணும்னு ஹை லெவலில் வர முடியாது. நம்ம மாதிரி எல்லாரும் கூட்டம் கூட்டம் போட்டு தான் இந்த மாதிரி நிலைமையில வந்திருக்காங்க. அதனால எதற்கும் மனம் தளராமல், எந்த ஒரு விஷயத்திலும் மனம் தளர்ச்சி இல்லாமல் நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி, ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளர்களும் எப்படி செயல்பட வேண்டும், எதற்காக அரசியல் ஆலோசனை கூட்டம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் எதற்காக சுவாமிகள் 50 பேர்த்த மட்டும்தான் போடுறேன், அதிகபட்சம் 50 பேர், அதுக்கு மேல வேண்டாம்னு சொல்றேன். எதற்கான செயல் வீரர் கூட்டம்னா 50 பேர் 100 பேர் தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த செயல் வீரர்கள்ட்ட நம்ம பேச முடியும், அவர்களும் செயலெடுக்க முடியும். அதனால இந்த நல்லதொரு நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களையும் வருகணைக்கு வரவேற்று, அதே நேரத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த அரசியல் விழிப்புணர்வானது நிச்சயம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். ஜெய் விஸ்வகர்மா.